பெரியசாமி பொழைச்சுக்கிட்டாரு, பெரியசாமி பொழைச்சுக்கிட்டாரு, ஓடியாங்கடா டேய்.
என்ன வையாபுரி என்ன, நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஊரே நோயத்து கிடக்குது. நாளைக்கு உங்களுக்கு பிறகு இந்த ஊருக்கு என்ன செய்ய போறீங்க?
அடே என்னப்பா குருவி தன் குஞ்சுக்கு கொடுக்கற கத்தா கொடுக்குது, அது மாதிரி என் பேத்தி எனக்கே வைத்தியம் சொல்ற அளவுக்கு பெரிய ஆளாட்ட போய்.
தாத்தா, உங்க பேத்திய ஒரே ஏரியா புகழ்ந்துடாதீங்க. இந்தாம்மா, வயிறு காலியா கிடக்குதுல்ல, வீட்டுக்கு போன உடனே இந்த கசாயத்தை கொடு. இந்த சூர்ணத்தை தேன்ல குழைச்சு ராத்திரி படுக்க போறதுக்கு முந்தி குடுத்துரு. 15 நாளைக்கு உப்பு புளி பத்திய ஒழுங்கா இருக்கணும், புரிஞ்சுதா?
சரிம்மா.
என்ன தாத்தா?
நீ சொன்ன சரிமா.
வரணுங்க,
போயிட்டு வரேங்க.
யோ வாயா இங்க. சாராய கடை பக்கம் போன நடக்கிறதே வேற. போ.
ஏய் மீனாட்சி, உங்க வீட்ல டும் டும் கட்ட போதாமே.
எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
ஒண்ணும் தெரியாதா? மாப்பிள கருப்பா சேப்பா அதான் தெரியுமா?
போடி. ஏய் வாங்கடி போலாம்.
நீ போடி, நாங்க பின்னால வரோம். ஏய் வாங்கடி.
மரத்து பொந்துக்குள்ள வந்திருக்கு வந்திருக்கு சிந்தாமணி குயிலே, சிந்தாமணி குயிலே, ஓட பாப்பம் காண குருவி கால கட்டுங்கடி, அடி மாத்தி மாத்தி சோத்து முட்டையில் தாளம் தட்டுங்கடி.
குண்டுமல்லி தோப்புதான் கொத்து கொத்தா பூத்ததான் பொண்ணுக்கு ஒரு செய்தி வந்தாச்சு. தங்க நிற கோழிதான் தானா நின்னு கூவுதான் மாலை மாத்த தேதி வந்தாச்சு. அடி சிறுவாணி தண்ணி கொடமே சும்மா சினுங்குது பொண்ணு முகமே. அடி சிறுவாணி தண்ணி கொடமே சும்மா சினுங்குது பொண்ணு முகமே. குண்டு மல்லி தோப்புதான் கொத்து கொத்தா பூத்ததான் பொண்ணுக்கு ஒரு செய்தி வந்தாச்சு. தங்க நிற கோழிதான் தானா நின்னு கூவுதான் மாலை மாத்த தேதி வந்தாச்சு. ஆவாரம் பூ ஆளானது அடிக்குது அடிக்குது வாசம், ராசா தொடும் ரோசா மோகம் செவக்குது செவக்குது மோகம். அடி மாந்தோப்பு மஞ்சக்கிளி நீ வாடாத பிஞ்சு கொடி, ஓ மாமாவ கட்டிக்கடி அவ மனசோட ஒட்டிக்கடி. இவ ஒத்தையில சுத்தி வந்த சிட்டுக்குருவி புது மெத்தையில கொட்ட போற முத்து அருவி. குண்டு மல்லி தோப்புதா கொத்து கொத்தா பூத்ததா பொண்ணு கொரு செய்தி வந்தாச்சு. தங்க நிற கோழிதா தானா நின்னு கூவுதா மாலை மாத்த தேடி வந்தாச்சு. ஆளான சின்ன புள்ள ஒண்ணும் அறியாத பச்சை புள்ள, கடிவாளம் கட்டிக்கிட்டு மாமா மடிதாய போற புள்ள, நீ 16 பெத்துக்கடி அதுக்கு மறுக்காம ஒத்துக்கடி. மாறாதது மறையாதது மனசுக்குள்ளி நிக்கிற நினப்பு, சூடானது சுகமானது உடம்புக்குள் தவிக்கிற நெருப்பு. அடிதாவானி தங்கரதம் நீ காவேரி வெங்கம் பழம், புது பூவாசம் பொங்கி வரும் எங்க மீனாட்சி மஞ்ச முகம். நீ முத்து முத்தா ரெண்டு புள்ள பெத்து தரணும், புருஷ வெத்தலைக்குள் பாக்கு போல கட்டுப்படணும். குண்டு மல்லி தோப்புதா கொத்து கொத்தா பூத்ததா பொண்ணு கொரு செய்தி வந்தாச்சு. தங்க நிற கோழிதா தானா நின்னு கூவுதா மாலை மாத்த தேடி வந்தாச்சு. அடி சிறுவாணி தண்ணி கொடமே சும்மா சினுங்குது பொண்ணு முகமே. அடி சிறுவாணி தண்ணி கொடமே சும்மா சினுங்குது பொண்ணு முகமே. குண்டு மல்லி தோப்புதா கொத்து கொத்தா பூத்ததா பொண்ணு கொரு செய்தி வந்தாச்சு. தங்க நிற கோழிதா தானா நின்னு கூவுதா மாலை மாத்த தேடி வந்தாச்சு.
என்னடா பதக்கால புடிச்சு நிக்கிறேன்? தாலி கட்டியாச்சுன்னா அவன் அவன் பத்தியில போய் கொந்துருவான். சாப்பாட்டு வழியை கொண்டு போ.
பேத்தி கல்யாணம்னு கிளத்த பாரு, மாப்பிள மாதிரி துள்ளி குதிக்கிறத.
ஓம் தனலட்சுமி நமஹ, ஓம் தானியலட்சுமி நமஹ.
பொன்னாத்தா, நல்ல மகாலட்சுமி மாதிரி மருமகளை புடிச்சிட்ட.
பையன் எல்லா விஷயத்திலும் சோப்லாங்கியா இருந்தாலும் கல்யாண விஷயத்துல ராசிக்காரன்டி.
அவனுங்களை தப்பிக்க விடாதீங்க, ஃபயர் பண்ணுங்க.
மீனாட்சி,
இவனுங்க காட்டு பகுதிக்குள்ள நுழைஞ்சிட்டானுங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உதவியோட வந்து இவனுங்களை கவனிச்சுக்கிறேன். ஏறுங்க வண்டியில.
ஐயோ மகனே.
ஐயோ ஐயோ, என் மகனே மகனே, ஐயோ, அடி பாவி மவளே, பாவி. மன கோலத்துல என் புள்ளைய கூட்டிட்டு போகலான்னு நினைச்சனே, இப்படி போன கோலத்துல தூக்கிட்டு போக வச்சுட்டீடே. உருப்படுவியா? நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருப்பியா?
மீனாட்சி.
தாத்தா!
நம்மள ஒருத்தன் நம்ம விட்டு போயிட்டான். இந்த வேதனை நம்ம மனசு தளரக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய கடமை இன்னும் நிறைய இருக்கு. எப்படி நம்ம தேடி இந்த இடத்துக்கு நிச்சயமா போலீஸ் வரும். நம்ம இந்த இடத்த விட்டு போறது நல்லது. வாங்க எல்லாரும்.
அட கொலகார பாவிங்களா, எதுக்காகடா திரும்பி ஊருக்குள்ள வந்தீங்க? என் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்குனது எப்படின்னு பாத்துட்டு போலான்னு வந்தீங்களா? இல்ல நீங்க பண்ண கொலையெல்லாம் பத்தாதுன்னு ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் கொண்டுட்டு போலான்னு வந்தீங்களா? சொல்லுங்கடா, சொல்லுங்க. பெத்தவங்க இல்லாத குறையே தெரியாம வளர்த்த என் தாத்தாவை அநியாயமா கொன்னுட்டீங்களே. ஆசையா வளர்த்த பேத்திக்கு ஆட்சதை போடுற நேரத்துல அவருக்கு வாய்க்கரிசி போட வச்சிட்டீங்களே பாவீங்களா? இந்த பாவம் உங்களை சும்மா விடாது. நான் உங்களுக்கு என்னையா பாவம் செஞ்சேன் சொல்லுங்கய்யா? எங்க இருந்தோ வந்து என்ன விடியாதவ விளங்காதவன்னு இந்த ஊரே பேசுற மாதிரி செஞ்சிட்டீங்களே. உனக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருந்து அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு நடு தெருவுல அனாதையா நின்னா தாயா, நான் படுற வேதனை உனக்கு புரியும். என்னைய பாக்குற, என்னைய கொண்டுட்டு போயிருக்கியா?
தம்பி, நீங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அந்த பொண்ணு ரொம்ப பாவம் தம்பி. இப்ப அந்த பொண்ணோட நிலைமை சுடல்ல துடுப்பையும் படகையும் சேர்த்து தவற விட்ட கதி மாதிரி ஆயிடுச்சு தம்பி.
பொண்ணோட கற்புக்கு உத்தரவாதம் இல்லாத ஊர் தம்பி இது. அவளுக்கு ஆதரவா இருந்த தாத்தாவும் செத்து போய் நடக்க இருந்த கல்யாணமும் நின்னு போனதுனால அந்த ஆத்திரத்துலதான் அந்த பொண்ணு இப்படி எல்லாம் பேசிருச்சு. அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க தம்பி.
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணை நான் ஒண்ணும் செஞ்சிட மாட்டேன். உயிரை காப்பாத்துறதுக்காக ஓடுற மானுக்கு தெரியாது தான் காலடியில சிக்கி சாகிற ஜீவராசியோட எண்ணிக்கை எத்தனைன்னு. அதே மாதிரிதான் எங்க உயிரை காப்பாத்திக்க நாங்க நடத்தின போராட்டத்துல எங்களே அறியாம நடந்த அசம்பாவிதம் இது. இழப்புக்கு ஆறுதல் சொல்ற யோகியதை எங்களுக்கு இல்லைன்னாலும் இழந்து போன வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் எங்களால கொடுக்க முடியும். ஆனா அதை நிக்கிற அந்த பொண்ணுக்கு அண்ணன்ற ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், கலைஞ்சு போன இதே இடத்துல களை கட்டுற மாதிரி ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு தான் இந்த ஊரை விட்டு நான் போவேன். அது வரைக்கும் இந்த காடு தான் என் வீடு. வண்டி திருப்புங்க.
இந்த கிழவனுங்களுக்கு கூறு கெட்டு போச்சு போல இருக்கு. அவனுங்க ஏதோ நல்லவங்க மாதிரி பேசிட்டு போறானுங்க. அதை கேட்டுட்டு இவங்களும் பள்ளி அடிச்சுட்டு நிக்கிறாங்க பாரு.
இந்த காட்டிலே தங்க போறேன்னு சொல்றாங்களே, இன்னும் இந்த ஊர்ல என்னென்ன அக்கிரமம் நடக்க போதோ, வாங்க போலாம்.
ஏனுங்கத்த நம்ம ஊருக்கு போலீஸ் வருது? ஆமா, போலீஸ் வருது, என்னன்னு தெரியலையே.
இந்த ஊருக்குள்ள நடந்த கல்யாணத்துல புகுந்து கலாட்டா பண்ணாங்களே ஒரு கும்பல், அவங்க பக்கத்து காட்டுல தங்கி இருக்காங்களாமே, அவங்கள பத்தி தெரியுமா?
தெரியாதுங்க.
ஏமா உனக்கு தெரியுமா?
தெரியாதுங்களே.
தெரியாது.
டேய், உனக்கு ஏதாவது தெரியுமாடா?
தெரியாதுங்க.
உண்மையை சொல்டா.
எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
படவா.
போமா
போமா.
இப்படி ஆளுக்கு ஆள் தெரியாதுன்னு சொல்லி மூடி மறைச்சிங்க, இந்த ஊருக்கு வரக்கூடிய கரண்ட்டை கட் பண்ணிடுவேன், குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லாம செஞ்சிருவேன்.
சொன்னா மாத்திரம் கரண்ட் தண்ணி எல்லாம் வந்துருங்கிற, அவங்க துப்பாக்கியோட அலையறாங்க.
நமக்கு இது கொம்பு.
இப்ப யாராவது உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா?
அவங்க எங்க இருக்காங்கன்னு நான் சொல்றேன். அந்த கொலகார கும்பல் எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
சரி வாமா.